தமிழர்கள் நாங்கள் நடத்துகின்ற தமிழர் திரள் ஆர்ப்பாட்டம், தமிழர் திரள் ஆர்ப்பாட்டம். தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து. சாதிய கொலைகளை, சாதிய தாக்குதல்களை தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து. விரைந்து நடத்து, விரைந்து நடத்து. தேவேந்திர குல வேளாளர்களை படுகொலை செய்த வழக்குகளை விரைந்து நடத்து, விரைந்து நடத்து, விரைந்து நடத்து, விரைந்து நடத்து. அமைத்திடு, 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 அமைத்திடு. நல்லிணக்க கண்காணிப்பு குழுவை, நல்லிணக்க கண்காணிப்பு குழுவை நடத்திடு, நடத்திடு, அமைத்திடு, அமைத்திடு. ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். தமிழர்கள் நாங்கள் நடத்துகின்ற, தமிழர்கள் நாங்கள் நடத்துகின்ற தமிழர் திரள் ஆர்ப்பாட்டம்.